ஏன்னா Meditation எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக முக்கியம் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா சத் சங்கம். ஏன் பத்ரிஜி வந்து 3 மணி நேரம் தியானம், 2 மணி நேரம் புக் ரீடிங், 1 hour வந்து ஷேரிங் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸை ஏன் சொன்னார் அப்படின்னா காரணம் இல்லாமல் இல்லை. ஒரு விஷயம் கிடைக்க போகுது அப்படின்னு என்ன பண்ணுறோம், சந்தோஷப்படுறோம். ஏற்கனவே கிடைச்சிருக்கே, அது நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். அப்போ அந்த ஆக்ஷன் அவங்க எதை பேஸ் பண்ணியிருக்க,
பல ஜென்மம்.
ஜென்ம ஜென்மமா அந்த சோலு என்ன கேரி பண்ணியிருக்கோ அது நல்லதே ப்ராக்டிஸ் பண்ண சோல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹெல்ப்னு வேணுன்றப்போ ஓடி வந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் நம்ம எதிர்பார்ப்பு எப்படி, இவ்வளோ வருஷம் நீ மாறலையே அப்படின்னா, இவ்வளோ ஜென்மாசாய மாறலையே. தியானம் பண்றது நாம எல்லாம் ஆன்மாக்கள்னு தெரிஞ்சுக்க தானே இல்லையா? ஆனா என்ன பண்றது, யாருமே தியானமே பண்றது இல்லை, எல்லாம் வந்து வேற வேற மாதிரி போறாங்க. அப்ப நம்ம பர்பஸ் என்ன தியானத்துக்கு? அப்ப நான் எப்படி பார்க்கணும், நல்ல விஷயம் நடக்குது, யார் யாருக்கு எந்த மாதிரி தேவையோ அது நடக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி Meditation போறோம் அப்படின்றாங்க, இந்த முத்ரால வச்சு Meditation போறோம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, கான்சன்ட்ரேஷன் வரும் இந்த இது வச்சா. பத்ரிஜி ஏன் இப்படி சொன்னா எல்லாமே யூனிஃபார்மிட்டிக்காக சொன்னாங்க. அப்ப அதை எப்படி பார்க்கணும்? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைலா ஓகே, அதை விட்டுட்டு நம்ம ஒரு முக்கியமான தியானம், அதுவும் நான் சொல்லலை, புத்தர் சொல்லி கொடுத்த தியானத்தை நான் சொல்லித்தரேன், அதை சொல்லித்தரேன்னு சொன்னா கூட இந்த டீச்சர்ஸ்லாம் பிளாக் பண்றாங்க அப்படின்னா. My dear friends, my dear gods, first of all எல்லாருக்கும் வணக்கம். பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜிக்கு வணக்கம். ஏன்னா இன்னைக்கு நம்மெல்லாம் இங்கே ஒரு சத் சங்கம்னு கூடியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஆணி வேரா இருந்தவர் பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி. ஏன்னா Meditation எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக முக்கியம் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா சத் சங்கம். ஏன்னா சத் சங்கம்ன்றது நாம் நம்மளுக்கு கொடுக்குற கிரேட்டஸ்ட் கிஃப்ட்டு தான் சத் சங்கம். ஏன்னா சத் சங்கம் திருப்பி திருப்பி நான் எப்பவுமே ஆரம்பித்தேன் ஒரு சில விஷயங்கள்லாம் திருப்பி திருப்பி ஏன் ரிப்பீட் பண்ணுறோன்னா திருப்பி திருப்பி நம்மளுக்கு தேவைப்படுது. நம்மளுக்கு இப்போ எவ்வளோ வயசானாலும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, மத்தியானம் லஞ்சு, டின்னர் தேவைப்படுது இல்லையா? என்னைக்காவது வந்து ஸ்டாப் பண்ணுறோமா? ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு ஹேபிட்டாக ஆக்கின்னு இருக்கோம்ல. அந்த மாதிரி சத் சங்குன்றதை கூட ஒரு ஹேபிட்டாக மாற்றிக்கணும். ஏன் ஹேபிட்டாக மாற்றிக்கணும்னா எந்த அளவுக்கு சத் சங்கத்தில் இருந்தால் என்ன பண்ணுவோம், பாசிட்டிவான விஷயங்களை பேசுவோம், நல்ல விஷயங்களை பேசுவோம், சத் விஷயங்களை பேசுவோம், ட்ரூத்தை பேசுவோம். ஸோ இது திருப்பி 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 உனக்கு ஏன் தேவைப்படுது அப்படின்னா நமக்கு தான் கொஞ்சம் ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட என்ன ஆகுது, தேவையில்லாத விஷயங்கள் உள்ளே போய் அதை ஆக்கிரமிச்சுட்டு அது கொஞ்சம் படம் படம் காட்டுது இல்லையா? அப்போ என்ன வேணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறோமோ அப்போ அந்த கேப் வரும்போது, தேவையில்லாத ஒரு விஷயம் வரும்போது அதை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
ஏன் பத்ரிஜி வந்து 3 மணி நேரம் தியானம், 2 மணி நேரம் புக் ரீடிங், 1 hour வந்து ஷேரிங் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஏன் சொன்னார் அப்படின்னா காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நம்ம பல ஜென்மங்களை என்ன பண்ணியிருக்கோம், ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கோம். அது வந்து என்ன ஆகும்னா, நம்ம ஒரு ஸ்டைலில் வாழ்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அதுக்கு பின்னாடி வந்து சம்ஸ்காரான்னு சொல்லுவாங்க. அந்த சம்ஸ்காரம் என்ன ஆகும்னா அது ஒரு ஹேபிட் மாதிரி மாறிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் என்னன்னா லாஜிக்கல் மைண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ பிறந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காக எப்படி அது பால் சாப்பிடணும்னு தெரியுது, அது அது வேக வேகமாக என்ன பண்ணுது, கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுது, மொபைல் ஆப்ரேட் பண்ணுது. எப்படி? காரணம் என்னன்னா அதோட புத்தி அந்த இதெல்லாம் வந்து அந்த அளவு வளர்ந்துருக்கு, அந்த சோலோட தன்மை. அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணியிருக்கோம்னா பல விஷயங்கள் என்ன பண்ணியிருக்கோம், திரும்ப திரும்ப உள்ள போட்டிருக்கோம். அப்போ என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்களேன், ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் என்ன பண்ணுறோம், காலையிலேருந்து சண்டே காலையிலேருந்து என்ன பண்ணுவோம், ரிலாக்ஸ்டாக அப்படியே எழுந்து நிதானமாக சாப்பிட்டு சண்டே நல்லா பண்ணுறோம். ஒரு பேட்டர்னை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமா, சண்டேனா ரிலாக்ஸேஷன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக சாட்டர்டே ஈவினிங்லேருந்து மைண்ட் என்ன ஆகும், ரெடி ஆகிடும். சாட்டர்டே சாயந்தரம் 6 மணிக்கே சண்டேக்கு போயிடும். சண்டே சாயந்தரம் 6 மணிக்கு மண்டேக்கு ரெடி ஆகிடும் இல்லையா? அப்போ இல்லை மண்டேன்னு வரல, மண்டே நம்ம என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. ஆனால் என்ன பண்ணுது மைண்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ்டு.
செட் ஆகி
உடனே என்ன பண்ணும், சண்டே ஈவினிங்லேருந்தே ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், வேற மாதிரி இருக்கும். சாட்டர்டே ஈவினிங் 6 மணிக்கு எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் சண்டே ஜாலி இல்லை, சாட்டர்டே நைட்டு ஜாலி. ஏன்
சண்டே ரிலாக்ஸ். நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம். கூட கொஞ்சம்
சண்டே வருதுன்றது சாட்டர்டே ஜாலி இல்லையா? வந்துச்சுன்றதை விட வரப்போகுதுன்றதான் ஜாலி. அப்போ நம்ம எதுல இருக்கோம்? உனக்கு கிடைக்கணும் இல்லை, கிடைச்சி ஜாலியா இருக்குன்றதை விட கிடைக்க போகுதுன்னு தான் ஜாலியா இருக்கா. அப்போ நம்ம என்ன நிலையில இருக்கோம் நினைச்சு பாருங்களேன் இல்லையா? ஒரு விஷயம் கிடைக்க போகுதுன்னா அதுக்கு எக்ஸைட் ஆகும். ஒரு விஷயம் கிடைக்க போகுது அப்படின்னு என்ன பண்றோம், சந்தோஷப்படுறோம். ஏற்கனவே கிடைச்சிருக்கே அது இல்ல. ஏன்னா ஒரு விஷயம் திருப்பி திருப்பி கிடைக்க ஆரம்பிச்சு என்ன பண்றோம், ஒரு ரொட்டீன்ல அதுதான் கிடைக்குதே, அதுதான் இருக்கே. மைண்ட் என்ன பண்ணுது, ஒரு விஷயம் ரொட்டீனா கிடைச்சிடுச்சுன்னா என்ன பண்ணுது, அதை வந்து அதான் அவ்வளவுதான். அதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து வேல்யூ கிடையாது, தாட்டு கிடையாது இல்லையா? ஒண்ணுல ஒரு சேர் இருக்கு, இந்த சேர் வந்தவொடனே இங்க கிடைச்சவொடனே என்ன பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா இந்த சேர்ல உட்காரோன்ற ஒரு ஃபீல் கூட இல்லை. இதே ஒரு மணி நேரம் நிக்க வச்சு கிளாஸ் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க,
அப்போ எப்படா சார்
அப்ப சேர் கிடைக்காதா?
அப்ப சேர் கிடைச்சா அப்பாடா, ஒரு சேரோட வேல்யூக்கே ஒரு மணி நேரம் நின்றாதான் இந்த சேரோட வேல்யூ தெரியுது. ஆனா ஒரு மணி நேரம் உக்காந்தோன்னா சேரோட வேல்யூ தெரியுதான்னா உக்காந்தோன்ற நினப்பு கூட இல்லை. ஒரு சில பேர் சொல்லுவாங்க சேருக்கு thank பண்ணிட்டு எழுந்து பண்ணிட்டு இல்லையா? ஆனா நாம என்ன பண்ணுவோம், சேர் அப்படி தள்ளிட்டு ஒரு அந்த சத்தமே பார்த்தீங்கன்னா அது தெரியும், டர்ருன்னு ஒரு சத்தம் கேட்கும், அப்படி எழுந்து போயிட்டே இருப்போம். உக்காந்தோன்ற ஒரு ஃபீல் கூட இல்லாமல் இருக்கும் இல்லையா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மனம் அந்த மாதிரி அந்த மாதிரி. அப்போ இந்த மனசுல, இந்த தாட்ல, மைண்ட்ல என்ன போடுறோம்? ஏன்னா நம்ம வாழ்க்கைன்றது எப்படின்னா, நம்ம தாட்டை வச்சுதான் நம்ம வாழ்க்கையே. நம்ம வாழ்க்கை எப்படி? தாட்டை வச்சுதான். தாட்டு பியூட்டிஃபுல்லா இருந்தா லைஃப் பியூட்டிஃபுல்லா இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? அப்ப தேவையில்லாத இவ்வளோ நாள் போட்டதை தள்ளி ஒதுக்கணும். ஒரு பியூட்டிஃபுல்லான தாட்டை welcome பண்ணணும். இன்னைக்கு ஆக்சுவலி நம்ம எப்படின்னா, நம்மளுக்கு போகி பண்டிகை மாதிரி என்ன பண்ண போறோம்? பாஸ்டெல்லாம் தேவையில்லாத தாட்டெல்லாம் பேர்ன் பண்ண போறோம். நியூ தாட்ஸை welcome பண்ண போறோம். கிளாப் பண்ணுங்க. அதனால தான் பத்ரிஜி புக்கு பார்த்தீங்கன்னா கர்ம விதியில பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், அதாவது தாட்ஸு, ஆக்ஷன், வேர்ட்ஸ் சொல்லியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, தாட்டை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை, அது வந்து ஃபிசிக்கலாக எதுவும் பண்ணலை, அதனால இக்னோர் பண்ணிட்டுங்கன்னு. ஆக்ஷன் வந்து ஜென்ம ஜென்மமாக ஒருத்தன் எதை இப்போ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கானோ அது தன்னால் வரும் அப்படின்வாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுச்சுவேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் என்ன பண்ணுவான், கோவப்படுவான், ஒன்று திட்டுவான், இல்லை அடிப்பான், எப்படி வேணாலும் நடந்துப்பான். அது எதை பேஸ் பண்ணி அவன் ஆக்ஷன் இருக்கு அப்படின்னா, பல ஜென்மாசா ஒரு சோல் என்ன பண்ணுது, ஒரு ஆக்ஷனையோ ஒரு வார்த்தையோ பழக்கப்பட்டு வந்திருக்கு. அப்ப அது என்ன பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த சுச்சுவேஷன் வரும்போது என்ன பண்ணுது, அதே மாதிரி நடந்துக்கும். அதுதான் சம்ஸ்காரா அப்படின்னு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரே நிமிஷம் உங்க வீட்டுக்கோ உங்க ஆபீஸ்லயோ உங்க இதுலயோ பாருங்களேன், ஒரு சில சுச்சுவேஷன் வந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, இல்ல ஆட்டோமேட்டிக்கா அடிப்பாங்க, இல்ல திட்டுவாங்க, ஏதோ ஒரு விதத்துல நடந்துப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் ஆட்டோமேட்டிக்கா ஒரு சில பேர் ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இது ரெண்டுமே நடக்கும், நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்போ அந்த ஆக்ஷன் அவங்க எதை பேஸ் பண்ணியிருக்க,
பல ஜென்மம்.
ஜென்ம ஜென்மமா அந்த சோலு என்ன கேரி பண்ணியிருக்கோ அது நல்லதே ப்ராக்டிஸ் பண்ண சோல் ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஹெல்ப்னு வேணுன்றப்போ ஓடி வந்து ஹெல்ப் பண்ணும். ஒரு தேவையில்லாத விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ண சோல் என்ன பண்ணும், ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வேற மாதிரி நடந்துக்கும். அப்ப ஏன் அது அப்படி நடந்துக்குது அப்படின்னா என்ன பண்ணுது, சம்ஸ்காரால ஜென்ம ஜென்மமா ஒரு விஷயத்தை போட்டு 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 போட்டு. அதனால தான் சொல்லுவாங்க, எனக்கு நல்லது தெரியும், ஆனா ஆனா
செய்யறது.
செய்ய முடியாது. தியானம் பண்ணா மன அமைதின்னு தெரியும், இதை நம்ம புதுசா சொல்ல வேண்டியது இல்லை. ஆனா என்னால உட்கார முடியாதுப்பா.
ஆனா பண்ண முடியாது.
உட்கார முடியாதுன்னா உட்காரவே முடியாதா? சினிமாவுக்கு 3 மணி நேரம் உட்காடுறோமே இல்லையா? ஆபீஸ்ல 8 மணி நேரம் உட்காடுறோமே. ஸோ உட்கார்றதும் பிரச்சனை இல்லை, ஆனா தியானத்துக்கு உட்கார முடியாது. அப்ப என்ன பிரச்சனை? அப்ப அந்த சோல் ஜென்ம ஜென்மம் என்ன பண்ணிருக்க, தன்னோட சர்வைவல்னு வரும்போது உட்காரணும் அப்படின்னு புரிஞ்சுட்டு இருக்கு. அப்ப அதை நாம எப்படி பார்க்கணும்? நாம தாட் என்ன ஆகும்? ஆபீஸ்னா உன்னால உட்கார முடியுதுல, ஒரு சினிமாவுக்கு உட்கார முடியல, உடனே நம்ம என்ன நினைப்போம், ஒரு தியானத்துக்கு உட்கார முடியாதா? இதான் நம்ம தாட்டு. கேட்போமா?
கண்டிப்பா.
நம்ம நினைப்போமா, இவங்களால எதுக்கெல்லாமோ உட்கார முடியுது, ஆனா
இருக்க முடியாதா? தியானத்துக்கு உட்கார
தியானத்துக்கு ஒரு 5 நிமிஷம் கூட உட்கார முடியல அப்படின்னா ஆக்சுவலி பிரச்சனை அங்க இல்லை, ஃபர்ஸ்ட் இங்க புரிதல் இல்லைன்னு அர்த்தம். எங்க புரிதல் இல்லை? இங்க புரிதல் இல்லை. கிளாப் பண்ணுங்க. அப்போ நம்ம ஃபேமிலி சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தர் என்ன, ஏன் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க? ஏமா இருக்காங்க அவங்க?
அவங்களோட தாட்ஸ் கேரி பண்ணி வந்த தாட்ஸ்.
இல்லையா? ஆனா என்ன நினைக்கிறோம், நம்ம கூட இருக்காங்க, இவ்வளோ வருஷமா ஒன்னா பழகுற, இன்னும் என்னை புரிஞ்சிக்கலையா அப்படின்னா, எங்க 100 வருஷமா ஒரு விஷயத்தை கேரி பண்ணிட்டு, பல ஜென்மாசா கேரி பண்ணிட்டு நம்மளோட 20 வருஷம் தானே இருந்திருக்காங்க, 20-30 வருஷம் இருந்திருப்பாங்களா? 20-30 ஜென்மமா கேரி பண்ணுதா 20 வருஷத்தை சரி பண்ணணுமா?
முடியாது,
சொல்லுங்க மேடம்.
முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஆனா நம்ம என்ன, நம்ம எதிர்பார்ப்பு எப்படி, இவ்வளோ வருஷம் ஆகும் நீ மாறலையே அப்படின்னா, இவ்வளோ ஜென்மாசாயா மாறலையே. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் சொல்லுங்க?
இவங்க இவ்வளவுதான், இவங்க இவ்வளவுதான்.
அந்த அந்த சோல் அதை கேரி பண்ணுது, அதை ஒரு ஹேபிட்டா ஆக்கி வச்சிருக்கு, சம்ஸ்காரம் கேரி பண்ணுது இல்லையா? அப்ப நாம புரிஞ்சு என்ன பண்ணோம், ஓ இந்த சோல் இதை கேரி பண்ணுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம், அது அந்த சோல் எப்படி நடந்துட்டாலும் சரி, அவங்க ஏதோ
அவங்க அவ்வளோதான்,
எதையோ சொல்லுங்க கேரி பண்றாங்க.
அவங்க ஏதோ பண்ணிட்டு
கிளாப் பண்ணுங்க. ஆனா நம்ம எதிர்பார்ப்பு எப்படி, நம்ம தாட்டு
நம்ம சொல்றதை கேட்கணும்,
வெரி குட், கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. அடுத்து
நம்ம நினைக்கிற மாதிரிலாம் அவங்க நடந்துக்கணும்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அப்புறம் நம்மள அவங்க புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க நம்மள புரிஞ்சுக்கணுமா, இல்ல நாம அவங்கள புரிஞ்சுக்கணுமா?
நம்ம முதல்ல அவங்களுக்கு
அப்பா அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. தெரியுதாமா? இப்போ ஏன் நோ கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க இங்க? நோ கம்ப்ளைண்ட்ஸ், நோ ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா அந்த ஆன்மா எவ்வளோ ஜென்மா டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம், என்னென்னலாம் கேரி பண்ணிட்டு என்னென்னலாம் பார்த்துட்டு வந்திருக்கோம் தெரியுமா? நான் இங்கே நானே எவ்வளோ ஜென்மா டிராவல் பண்ணி எனக்கு தெரியாது.
நமக்கு தெரியும்.
என்னென்னலாம் நல்லதுக்கு பண்ண கெட்டது பண்ணேன்றது எனக்கே என்னை பற்றி தெரியாது. எப்படி இருக்கச்சு அந்த ஆன்மா நான் சொல்கிறபடி நடந்துக்கணும், அந்த ஆன்மா நான் நினைக்கிற மாதிரி நடந்துக்கணும், எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணலாமே. எப்படி
முடியும்.
அது கரெக்டா?
இல்லை,
கோஆப்ரேட் பண்ணா சந்தோஷம், ஆனா பண்ணலைன்னா அது தப்பா? ஏன்
அவங்க அவ்வளவுதான்.
அவங்க எதெல்லாம் அனுபவம் பண்ணாங்களோ பல ஜென்மாசா என்னென்னா ஒரு வேளை கோஆப்ரேட் பண்ணி நிறைய அடி வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஐயோ இந்த மனுஷங்களாம் கோஆப்ரேட்டே பண்ணக்கூடாதுடா அப்படின்னு வெறுப்புல வந்திருக்கலாம் அந்த ஆன்மா. நாம நினைக்கலையா இந்த ஃபேமிலிக்காக உழைச்சி உழைச்சி நான் என்ன பண்ணேன் நம்ம சொல்லலை? அப்போ இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி சொன்னா அடுத்து நம்ம எப்படி இருப்போம்? ஃபேமிலிக்கு உழைப்போமா?
குழைக்கவே மாட்டோம்.
உழைக்கவே மாட்டோம். குடும்பத்துக்கு உழைக்கிறது வேஸ்ட்டுன்னு நம்ம நினைப்போம். எதனால? நம்ம தாட் பேட்டர்ன். நம்ம திருப்பி திருப்பி என்ன பண்றோம், ஒரு சில விஷயத்தை போடும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா அடுத்து நம்ம எப்படி இருப்போம்? குடும்பம் இனிமேல் குடும்பத்தை உழைக்கக்கூடாதுடா அப்படின்னு நம்ம நினைப்போமா? அப்போ இது நமக்கு ரைட்டு.
அப்போ மத்தவங்களுக்கு
மற்றவங்களுக்கு தப்பு.
அப்பாடா கிளாஸ் முக்கியம் முடிஞ்சிடுச்சு ஆல்மோஸ்ட். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ தாட் பேட்டர்ன் நாம யோசிக்கிற விதம் எப்படி இருக்கணும், இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணுமா? ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க வேண்டிய நம்ம பசங்க, நம்ம ஃபேமிலி, என் லைஃப் பார்ட்னரு, இதெல்லாம் சும்மா. என் கூட வந்திருக்கிற பார்ட்னரு யார் அவரு? அது ஒரு ஆன்மா, அவர் மட்டும்தான் இல்ல. யாருன்னு தெரியும், பக்கத்து வீட்டுல இருக்காங்க, அவங்க உங்களோட பாஸ்ட் லைஃப்ல உங்க ஃபேமிலி இதுவா இருக்கு, அந்த ஃபேமிலி நீங்க பிறந்திருக்கலாம். ஆனா இந்த ஜென்மத்துல அவங்க கிட்ட பேச கூட நம்மளுக்கு மனசு வரமாட்டேங்குது. என்ன நினைக்கிறோம், இதுதான் என் குடும்பம். எப்படி
ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அது உள்ளேயே இருக்கும்.
ஒரு குட்டி சர்க்கிளை போட்டுன்னு என் பசங்க, என் லைஃப் பார்ட்னரு, அவரை நான் புரிஞ்சுக்கணும்.
என்ன அவர் புரிஞ்சுக்கணும், அவர் புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க என்ன அவர் புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் உட்காருங்க, உட்காந்து நீங்க எவ்வளவு ஜென்மா எடுத்தீங்க, நான் எவ்வளவு ஜென்மா எடுத்தேன், அப்பதானே புரிதல் வரும்ல. நீங்க உங்க ஜென்மால என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க சொல்லுங்க, இப்படி தானே பேசணும். இருக்கிற ஒரு 30 வருஷம் வாழ்ந்துட்டு எனக்கு எதெல்லாம் பிடிக்கும், அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா சரியா வருமா?
வராது.
வராது. அந்த சோல் சொல்லும் எனக்கு தியானமே பிடிக்காது அப்படின்னு. எடுத்த உடனே ஆகும் ஆரம்பத்திலேயே
அதான் கிளாஷ்.
எனக்கு உட்காந்து தியானம் பண்றதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு உடனே என்ன ஆகும் நம்மளுக்கு?
நமக்கு கோவம் வரும்.
அப்படியே இங்க ஏறுமா? ஏன் நான் தியானம் பண்றேன், நான் பண்றது உனக்கு பிடிக்காதா? அடுத்த கொஸ்டின் என்னது, தியானத்து மேல இல்ல, நான் பண்றது உனக்கு பிடிக்காதா? தியானம் பிடிக்காதான்னு கேட்க மாட்டோம். என்ன சார் பாவம் அவங்க தியானம் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனா நாம எப்படி கனெக்ட் பண்ணுவோம் அதை?
தியானம் பண்ண
நான் ஒரு விஷயம் பண்ணா உனக்கு பிடிக்காத அப்படித்தானே? அங்க என்ன பார்ப்போம்?
ஈகோ.
தெரியுதா? சூப்பரா ஆன்சர் பண்றாங்க இவங்க.
அப்ப எப்படி கனெக்ட் பண்றோம் நம்ம தெரியுதாமா? அப்போ சார் தியானம் பண்றேன், இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சேஞ்சஸ் தெரியல அப்படின்னா எப்படி சேஞ்ச் வரும்? சேஞ்ச் எதுக்கு? என் குடும்பம்லாம் நான் சொல்றபடி கேட்கணும், 3 மணி நேரம் தியானம். எல்லாரும் எனக்கு கோஆப்ரேட்டிவா இருக்கணும், அதுக்கு ஒரு 3 மணி நேரம் தியானம். எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்?
நடக்கா
சங்கல்ப தியானம் 40 நாள். என் ஃபேமிலியில் நிறைய சேஞ்சஸ் வரும். வருமா?
வராது.
வருமா?
வராது.
பண்ண வேண்டியதுதான். அப்புறம் அப்ப என்ன தெரியுமா ஆகும்? உங்க தாட்டுக்கு உங்க இதுக்கு ஏத்த மாதிரி பீப்புளை நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஏன்னா இவங்க மாறல என்ன ஆகும்?
வேறவங்க வருவாங்க.
நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
வேற
என் புத்திக்கு ஏத்த மாதிரி, எனக்கு ஏத்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும், எனக்கு ஏத்த மாதிரி பசங்க வேணுன்றப்போ சங்கல்ப தியானம் பண்ணுங்க. என்ன ஆகும்?
அது அதுக்கேற்ற
கரெக்டா உங்களுக்கு ஏத்த பர்சன் சோல் வந்து கரெக்டா அட்ராக்ட் ஆகும். எதுக்கு நம்ம சம்பந்தம் ஒரு சோலை இது பண்ணோம்? அவர் இருந்தா தான் தியானத்தை திட்டணும். திட்டினாலும் அதை பக்குவமா எடுத்துக்கிற பக்குவம் எனக்கு வரணும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்? அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்கோம்? இந்த பார்ட்னரை சூஸ் பண்ணியிருக்கேன்.
சூஸ் பண்ணி
எப்படி?
அதுக்காக தான் இந்த பார்ட்னர் சூஸ் பண்ணோம்.
நான் தியானம் பண்ணா போறாது, நான் அப்பப்போ அந்த கொஞ்சம் மேலே எழுதுக்குது பாருங்க, அதை தட்டுறதுக்கு
அவர் கூட்டிட்டு வருவாங்க.
யார் வேணும்?
அவர் வேணும்.
வேணும். அப்போ நம்ம அவங்க ஆக்சுவலி தட்டலை, நம்ம தாட்ஸை மாத்துறாங்க. எதை மாத்துறாங்க? தாட்ஸ். தியானம் பண்ணா நீ என்ன பெரிய இதுவா? தியானம் பண்ணிட்டா நீ என்ன பெரிய இதுவா, பெரிய சோலா? அப்ப தியானம் பண்ணா மத்த சோலா மட்டமானதா அப்படின்னா, தியானம் பண்றது நாம எல்லாம் ஆன்மாக்கள்னு தெரிஞ்சுக்க தானே இல்லையா? ஆனா என்ன பண்றது? யாருமே தியானமே பண்றது இல்லை, எல்லாம் வந்து வேற வேற மாதிரி போறாங்க. அப்ப நம்ம பர்பஸ் என்ன தியானத்துக்கு? என்ன பர்பஸ்? எதுக்கு சொல்ல வரேன்னா, திருப்பி திருப்பி இதெல்லாம் ஏன் இதெல்லாம் இந்த சுச்சுவேஷன் கொண்டு வரேன்னா, நம்ம யோசிக்கிற விதம், தாட்ஸ். நம்ம தாட்டு தான் நம்ம வாழ்க்கை. அப்ப நம்ம எப்படி பார்க்கணும்? அப்ப எந்த மாதிரி தாட் இருந்தா நம்ம சொல்லும் செயலும் மாறும். நினைச்சு பாருங்க. நம்ம தாட், நம்ம சொல்லும் செயலும் மேக்ஸிமம் எதை பேஸ் பண்ணியிருக்கேன்? நம்ம தாட்டை மாத்த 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 அதை எனர்ஜைஸ் பண்ண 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 நம்ம ஹேண்டில் பண்ற விதம் மாறும். நம்ம இங்க வந்ததுன்னா நம்ம ஃபேமிலியோட சண்டை போடுறதுக்கா, பாதி நாள் திட்டுறதுக்கா, கோவப்படுறதுக்கு ஒரு ஃபேமிலி வேணுமா? அதுக்கு எதுக்குங்க குடும்பம்? பாதி நாள் சண்டை போடுறதுக்கா குடும்பம்?
சொல்லுங்க பார்க்கலாம். குடும்பம்ன்றது எதுக்கு? அது ஒரு கோயிலா மாத்துறதுக்கு. கோயில்னா எப்படி இருக்கும்? ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு லவ், ஒரு கம்பேஷன், இது இருக்கணுமா? அதை விட்டு பாதி நேரம் இரிட்டேஷன்ல, டிஸ்டர்பன்ஸ்ல தாட்டை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கணுமா? கோயிலுக்கு போனா பீஸ்ஃபுல்லா ஆகுதுல. அப்ப வீட்டுல இருந்தா எப்படி இருக்கணும்? அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் வரணும்ல. அப்ப பீஸ் ஆஃப் மைண்ட் வரணும்னா நாம என்ன பண்ணணும்? நம்ம அந்த நிலையில போனோம். அதை கோயில் மாதிரி நாம நினைக்க வேணாமா? இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்ப நம்ம வாயில வர வார்த்தை, நம்ம திங்க் பண்ற விதம் இல்லையா? அப்ப அதுதான் வேணும். Thought power, miraculous thought. Patriji அதே கர்ம விதியில தாட்டை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்கன்னு சொன்னவர் கூட என்ன பண்ணாரு? மெராகுலஸ் தாட் வைங்க அப்படின்னாரு. Miraculous thinking, positive thought, miraculous thought ஏன் சொன்னாரு? நம்ம வைக்கிற தாட் இந்த ஃபேமிலி பியூட்டிஃபுல்லா ஆகும், எல்லாம் அற்புதமா எல்லாம் டெவலப் ஆகும், நற்கதியை அடையும். சொல்லி பாருங்க இல்லையா? அதை விட நான் ஃபர்ஸ்ட் என்ன இது பண்ணிக்கிறேன், நான் பார்க்குற விதத்தை மாத்திக்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே வந்தவுடனே இங்கே ஒரு ஸ்கூல் இருக்கு, ஜெயின் ஸ்கூலு. பார்த்தா இங்கே டெய்லி 11:30 12:30 அன்னதானம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இங்கே 3வது பில்டிங் நான் போய் சொல்லிட்டு வந்தேன், இங்கே நம்ம மெயின் சென்டர் இருக்குங்க, தியானம் சொல்லித்தரோன்ட்டு. உங்கள் ஸ்கூல்லையும் நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா தியானம் சொல்லித்தரேன் அப்படின்னு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. ஒரு 2 மினிட்ஸை பார்த்தா அவங்க குட்டி குட்டி பசங்களை வச்சு உட்கார வச்சு இப்படி அழகாக இந்த முத்ரா வச்சு தியானம் சொல்லித்தராங்க.
ம்.
இப்போ நான் இதை எப்படி பார்க்கணும்? இதுவே பழைய கேசவனா தான் என்ன பண்ணியிருப்பேன், ஒரு தியானம் சொல்லித்தரேன்னு நான் வரேன், இவங்க ஒரு பசங்களுக்கு தியானத்தை ரீச் பண்ண விடாம தடுக்கிறாங்க நினைச்சிருப்பேன். ஆனா இப்போ வந்து கொஞ்சம் பொறுமையா இருந்து பார்த்தேன். இருந்தா ஒரு 5 மினிட்ஸ்ல அவங்களே பசங்களை வச்சு அழகா முத்ரா இது வச்சு சொல்லித்தராங்க. அப்ப நான் எப்படி பார்க்கணும்? நல்ல விஷயம் நடக்குது, யார் யாருக்கு எந்த மாதிரி தேவையோ அது நடக்குது.
நடக்கிறது.
அவங்க வந்து இந்த மாதிரி Meditation போறோம் அப்படின்றாங்க, இந்த முத்ரால வச்சு Meditation போறோம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, கான்சன்ட்ரேஷன் ஒரு இந்த இது வச்சா. பத்ரிஜி ஏன் இப்படி சொன்னாங்கன்னா எல்லாமே யூனிஃபார்மிட்டிக்காக சொன்னார். இப்படி வச்சு பண்ணா கான்சன்ட்ரேஷனுக்காக சொல்றது. ஆனா ஒரு சிலலாம் மாத்திரம் ஷார்ப்னு ஆகும், பட் ஒரு சிலலாம் பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால பத்ரிஜி அழகா இப்படி கை வச்சு பண்ணுங்கன்னாரு. ஸோ அவங்களுக்கு இந்த 2 முத்ரா வச்சு பண்றது அவங்களுக்கு they are convinced. அப்ப அதை எப்படி பார்க்கணும்? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைலா ஓகே. அதை விட்டுட்டு நம்ம ஒரு முக்கியமான தியானம், அதுவும் நான் சொல்லலை, புத்தர் சொல்லி கொடுத்த தியானத்தை நான் சொல்லித்தரேன், அதை சொல்லித்தரேன்னு சொன்னா கூட இந்த டீச்சர்ஸ்லாம் பிளாக் பண்றாங்க அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? ஏன் தாட்
தாட்.
இதையே பரவாயில்ல நல்லது நடக்குதுன்னு ஒரு தாட்டை நான் போடும்போது அங்க அங்க அந்த நிலைக்கு தேவை நல்லது நடக்குது, அன்னதானம் டெய்லி அங்க நடக்குது.
நல்லது.
அப்ப அந்த மாதிரி இடத்துல நம்ம சென்டர் வந்திருக்குன்னா அப்ப இங்க பல நல்ல விஷயங்கள் ஏற்கனவே நடக்குது. நீங்க தேவைப்படுறது எது? தியானம்.
தியானம்.
அதுவும் புத்தரோட தியானம் இங்க தேவைப்படுறதுனால கரெக்டா நடந்துட்டு இருக்க நம்ம சென்டர் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. கை தட்டுங்க. அப்போ புருஷவாக்கம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது ஷாப்பிங் மால் தான் தெரியும். ஆனா புருஷவாக்கம்னா ஒரு சில நல்ல விஷயங்கள், அன்னதானம் நடக்குது, தியானம், உயர்ந்த தியானம் நடக்குது அப்படின்னு அந்த தாட் இருப்பாங்க. அதை பிரேக் பண்றதுக்காக ஒரு விஷயம் தான் நம்ம சென்டர். அப்ப எங்கெங்க எது நடக்குது அப்படின்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தா அங்க நம்மளுக்கு நல்லது தெரியாது. இது நம்ம தாட்டை அப்படி ப்ராடன் பண்ணோம்னா, ப்ராடன் பண்ண பண்ண கெட்டதுலயும் நல்லது தெரியும். தாட்டை நேரோ ஆக்க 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 நல்லதுலயும் கெட்டது தெரியும்.
நல்லதுலேயும் கெட்டது.
சிம்பிள். அப்போ நம்ம வாழ்க்கைய பெட்டரா ஆக்கணும் அப்படின்னா தியானம் பண்ணணும். கூட எது முக்கியம்? தாட்ஸ். கிளாப் பண்ணுங்க.